பிரியும்டவுகளை இன்று மாலை திருவழிபாட்டில் பங்கேற்க வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் நான் மனமாற பாராட்டுகிறேன் காரணம் வாங்க சொல்லுங்க பல ஆலயத்துக்கு வரக்கூடிய சூழல் ஒரு கண்டியூசிவான ஒரு ஏதுவான ஒரு சூழல் இல்லை என்றாலும் கூட ஞாயிற்றுக்கிழமை திருப்படியிலே பங்கேற்க வேண்டும் என்ற ஒரு விசுவாச உணர்வுடன் ஒரு விசுவாச உள்ளத்துடன் இந்த திருப்படியில் நீங்கள் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறீர்கள் எனக்கு திருப்படிக்கு வரவில்லை என்றால் யாரும் உங்களை கேள்வி கேட்கப் போவது கிடையாது ஏன் வரவில்லை என்று யார் உங்களை கேட்கப் போவதும் கிடையாது ஆனாலும் கூட ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிலே பங்கேற்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த சிரமங்களை எல்லாம் பார்க்காமல் நீங்கள் வந்திருப்பது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது உங்களுடைய விசுவாசத்தை அது வெளிப்படுத்துகிறது வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் இஸ்வெல் பிரியமாடுபர்களே இன்று கத்தோலிக்க திரு அவை திருவருகை காலத்தை துவங்குகிறது திருவருகை காலத்தினுடைய முதல் நாள் என்று திருவருகை காலத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமை நான் ஏற்கனவே திருப்பலியினுடைய முன்னுரையில் சொன்னது போல இதுதான் திரு பாட்டு ஆண்டினுடைய முதல் நாள் நாம் ஜனவரி பிப்ரவரி மார்ச் அப்படின்னு சொல்லி ஒரு ஆண்டுக்கு பனிரெண்டு மாதங்களை வைத்திருக்கிறோம் ஜனவரி முதல் தேதி எப்படி இந்த ஆங்கில மாதங்களுடைய முதல் நாளோ அது புத்தாண்டு நாளாக நாம் கொண்டாடுகிறோமோ அதுபோல திருவருகை காலத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமை தான் திருவழிபாட்டினுடைய நியூ இயர் புத்தாண்டு இங்கிருந்து தான் நாம் திருவழிபாட்டை நாம் ஆண்டை நாம் துவங்குகிறோம் இஸ் த நியூ இயர் ஆஃப் த லிட்டர்ஜிக்கல் கேலண்டர் திருவழிபாட்டுடைய நாள் ஏட்டினுடைய முதல் நாள் எனவே ஒரு விதத்தில் இது நமக்கு நியூ இயர் புத்தாண்டு நம்ம அதை இந்த வருஷத்தை முடிக்கிற சமயத்தில் புத்தாண்டு அப்படின்னு சொல்லுகிறோம் அது பிற எல்லோருக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய புத்தாண்டு ஜனவரி ஒன்று கத்தோலிக்க திரு அவையில் இருக்கக்கூடிய நமக்கு திருவருகை காலத்தினுடைய முதல் தான் திருவழிபாட்டு ஆண்டினுடைய முதல் நாள் எனவே புத்தாண்டு வாழ்த்துக்கள் கூட நாம் சொல்லிக்கொள்ளலாம் ஆக இந்த நான்கு வாரங்கள் திருவருகை காலம் என்று நாம் அழைக்கிறோம் இயேசுனுடைய பிறப்புக்கு முன்பாக வரக்கூடிய நான்கு வாரங்கள் திருவருகை காலம் என்றைய திருவருகை காலத்தினுடைய முதல் மெழுகு திரையை நாம் ஏற்றியிருக்கிறோம் இந்த முதல் மெழுகு திரை எதிர்நோக்கின் மெழுகு என்று அழைப்பது உண்டு எதிர்நோக்கின் மெழுகுத்தெறி அல்லது த கேண்டில் ஆஃப் ஹோப் நம்பிக்கையின் மெழுகுதிரி என்று சொல்வது உண்டு ஏனென்றால் இன்றைய வாசகங்கள் நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கின்றன முதல் வாசகம் எசையா இறைவாக்கினர் யூத மக்களுக்கு இஸ்ராயல் மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறார் ஒரு காலம் வரும் எல்லோரும் எருசலேம் நோக்கி நாம் செல்வோம் எருசிலேமில் நாம் வழிபடுவோம் எருசலேமில் ஆண்டவரை நமக்கு கடவுளாக இருப்பார் அவரை நமக்கு கற்றுக் கொடுப்பார் அப்போது நம்முடைய எல்லாம் நாம் விட்டுவிடுவோம் எங்கும் அமைதி ஏற்படும் எங்கும் எல்லா மக்களும் எல்லா மக்கள் ஒன்று சேர்ந்து ஆண்டவர் சொல்வதை கேட்பார்கள் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்காலத்தில் என்ன நடக்க போகிறது என்பதை எஸ்யா முன்னாடி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இன்றைய முதல் வாசகத்தை சொல்றார் அதே போல இயேசு வாழ்ந்த காலத்தில் இயேசு வந்த அந்த நேரத்தில் எல்லோரும் எரிசலவி நோக்கி வந்தார்கள் இயேசுவிடம் யூத மக்கள் மட்டுமல்ல பிற இனத்தாரும் இயேசுவை தேடி வந்தார்கள் புற இனத்தாரும் இயேசுவை தேடி வந்தார்கள் இயேசு கற்றுக் கொடுத்ததை கேட்க வந்தார்கள் புதுமைகளை பெற வந்தார்கள் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக எஸ்யா இயேசுனுடைய காலத்திலே நிறைவேறியது மெசியாவினுடைய காலத்திலே நிறைவேறியது அதுதான் எதிர்நோக்கு எனவே இஸ்ரேல் மக்களை பார்த்து சொல்கிறார் இந்த நிலை மாறும் எப்போது இருக்கிற சூழ்நிலை அப்படியே இருக்காது நமக்கு ஒரு எதிர்காலம் உண்டு என்பதை முதல் வாசகம் எது நோக்கி இருக்கிறது நம்பிக்கையோடு இருப்போம் என்ற செய்தியை முதல் வாசகம் சொல்லுகிறது பிரிய திருவருகை காலம் என்றாலே நாம் என்ன நினைக்கிறோம் என்றால் இயேசுனுடைய பிறப்பு விழாவுக்கு நம்மை ஆயத்தம் செய்யக்கூடிய தயாரிக்கிற காலம் என்று நாம் நினைக்கிறோம் உண்மைதான் இயேசுனுடைய பிறப்பு விழாவுக்கு நாம் தயார் செய்யக்கூடிய காலம்தான் இந்த திருவருகை காலம் ஆனால் அது மட்டும் கிடையாது அது மட்டும் கிடையாது அதோடு சேர்த்து இயேசுனுடைய இரண்டாம் வருகைக்காகவும் நம்மை தயார் செய்ய வேண்டும் என்று திருவரிகை காலம் நமக்கு உணர்த்துகிறது அதனால் தான் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் பார்த்தோம் மாநில மகன் வருவதை பற்றி இயேசு பேசுகிறார் மாநில மகன் வருவார் அப்போது நோவாவின் காலத்தில் நடந்தது போலவே நடக்கும் என்கிறார் நோவாவின் காலத்து என்ன நடந்துச்சு நோவாவினுடைய காலத்தில் நோவா குடும்பத்தை தவிர மற்ற எல்லா குடும்பத்தாரும் கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிக்காமல் அவர்கள் வேற்று தெய்வங்களை வணங்கி கொண்டு அவர்கள் வேசித்தனத்தில் இருந்து கொண்டு கடவுளை புறக்கணித்து கடவுளை பின்பற்றாமல் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் உண்டார்கள் குடித்தார்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள் எல்லாம் நடந்துச்சு ஆனால் கடவுளை மறந்து விட்டார்கள் எச்சரிக்கை கொடுக்கப்படுகிறது நோவாவை பார்த்து ஆண்டு ஒரு பேழையை கட்டிக்கொள் நான் இந்த நகரை அழிக்கப் போகிறேன் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது எல்லா மக்களுக்கும் அந்த எச்சரிக்கை வந்தது ஆனால் நோவா மட்டும் கடவுளுடைய வார்த்தையை கேட்டார் தனக்கென பேழையை அமைத்துக் கொண்டார் ஆனால் மற்றவர்கள் அந்த கடவுளுடைய வார்த்தையை கேட்கவில்லை கடவுளுக்கு கீழ்ப்படியவில்லை பாவத்தில் இருந்தார்கள் அப்போ நோவாவினுடைய காலத்தில் என்ன நடந்தது கடவுளுடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்த நோவாவின் குடும்பம் மட்டும் காப்பாற்றப்பட்டது மற்ற எல்லோரும் வெள்ளத்தால் அவர்கள் அடித்து செல்லப்பட்டார்கள் தண்டனை வழங்கப்பட்டது அதுபோல இயேசு சொல்றார் அதுபோல மானிட மகனுடைய வருகையின் போதும் நடக்கும் மா மகனுடைய வருகையின் போது அப்படி நடக்கும் நல்லவர்கள் மீட்படைவார்கள் கெட்டவர்களுக்கு தண்டனை உண்டு திரு வருகை காலம் என்பது இயேசுனுடைய முதல் வருகை அதாவது கிறிஸ்துமஸ் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பிறந்ததுதான் நாம் என்னன்னு சொல்லி கொண்டாடுகிறோம் கிறிஸ்துமஸ் அது முதல் வருகை ஆனால் இன்றைய நற்செய்தி சொல்கிறது இயேசுனுடைய இரண்டாம் வருகையை பற்றி பேசுது மாநில மகன் வருவார் நோவாவின் காலத்தில் நடந்தது போல நடக்கும் எனவே எச்சரிக்கையாயிருங்கள் என்று இன்றைய நட்சி சொல்கிறது இரண்டாம் வருகையை பத்தி பேசுது அப்போ திருவருகை காலம் என்பது ஆண்டோட முதல் வருகையை மட்டுமே நாம் யோசிக்கிறது கிடையாது ஆண்டோடைய முதல் வருகை கிறிஸ்துமஸ் அதற்காக நம்மை தயார் செய்வது மட்டும் கிடையாது மாறாக இயேசுனுடைய இரண்டாம் வருகைக்காக நம்மை தயாரிக்க வேண்டும் இயேசுனுடைய இரண்டாம் வருகைக்காக நம்மை ஆயத்தம் செய்ய வேண்டும் என்றும் இந்த திருவரை காலத்தில் திரு அவை வாசங்கள் வழியாக நமக்கு உணர்த்துகிறது ப்ரிப்பரேஷன் ஃபார் த ஃபர்ஸ்ட் கம்மிங் அஸ் வெல் எஸ் தி செகண்ட் கம்மிங் ஆஃப் ஜீசஸ் நம்ம கிறிஸ்மஸ் மட்டும் தயாரிக்கிறது கிடையாது சரி இப்போ நமக்கு ஒரு கேள்வி வருகிறது ரெண்டாம் வருக ரெண்டாம் வருகை இயேசு மீண்டு வருவார் மீண்டு வருவார் அப்படி நீண்ட காலம் சொல்லிட்டு இருக்கிறீங்களே அது எப்போதான் நடக்க போகிறது ஒவ்வொரு கிறிஸ்துமஸ் வருகிற போது ஆண்டு வருடைய ரெண்டாம் வருகை பத்தி பேசுகிறோம் ஆனால் அந்த ரெண்டாம் வருகை இருக்கா ரெண்டாவது மீண்டும் ஏசு இந்த உலகத்துக்கு வருவாரா மீண்டும் இயேசு மறுபடியும் இந்த உலகத்துக்கு வந்து இந்த உலகத்தில் இருக்கிற மக்களுக்கு நன்மை தீமை கேட்ப அவர் தண்டிப்பாரா ரெண்டாம் வருகை நடக்குமா எப்ப நடக்கும் என்கின்ற கேள்வி நமக்கு உண்டு சில பேருக்கு அதெல்லாம் பொய்யே அதெல்லாம் ஒன்னும் கிடையாது வாட்டி ஒண்ணு வரப்போறது கிடையாது அப்படியும் அவநம்பிக்கையோடு இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள் நோ செகண்ட் அதுக்குள்ள நான் செத்து போயிடுவேன் ஏசு எப்போ வந்து நான் பார்க்க போறேன் அதுக்குள்ள நான் செத்து போயிடுவேன் இரண்டாம் வருகை இருக்கா என்கிற சந்தேகம் இருக்கு பிரியமான வேதம் என்ன சொல்கிறது திருவிபிலியம் என்ன சொல்லுகிறது இயேசுனுடைய இரண்டாம் வருகை பற்றி விபிலியம் என்ன சொல்லுகிறது எடுத்துக்கொள்வோம் மத்திய நட்சிதி இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று இந்த பகுதியிலுடைய இரண்டாம் வருகை பற்றி சொல்லப்படுகிறது நாம் வாசிப்போம் இருபத்தி நான்கு முப்பது முப்பத்தி ஒன்று பின்பு வானத்தில் மாநில மகன் வருகையின் அறிகுறி தோன்றும் பின்பு வானத்தில் மானிட மகனுடைய வருகையை பற்றி அறிகுறி தோன்றும் விண்ணில் அடுத்து மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிட மகன் வானத்தின் மேகங்களின் மீது வருவார் அப்போது வானங்கள் மத்தியிலே மானிட மகன் மிகுந்த வல்லமையோடும் மாட்சியின் மாட்சியோடும் வருவார் வேதம் சொல்லுகிறது அடுத்து இதை காணும் மண்ணுலகில் உள்ள எல்லா குலத்தவரும் இதை பார்க்கக்கூடிய மண்ணகத்தில் இருக்கூடிய எல்லா குலத்தாரும் எல்லாருமே இதை பார்ப்பார்கள் இதை பார்க்கிற போது மாரடித்து புலம்புவர் மாரடித்து புலம்பவர் பெரிய மாணவர்களே முதல் வருகி வருகிற போது யாரும் மாரடித்து புலம்புல எல்லாம் மகிழ்ச்சியா இருந்தாங்க மெஸ்ஸியாவுக்கா காத்து கொண்டிருந்தார்கள் மெஸ்ஸியா எப்ப வருவார் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க ஆனால் இரண்டாம் வருகையை பத்தி பேசுகிற போது ஆண்டு சொல்றாரு அப்போது மண்ணுலகில் உள்ள எல்லாரும் மாறடித்து புலம்புவர் நம்மள எப்ப மாறடித்து புலம்புவோம் நம்ம எங்க புலம்புறது எங்க அழுவுறது எவனுக்கான அழ மாட்டேன் நாம் எப்போது மாறடித்து புலம்புவோம் இறந்து போன சமயத்திலேயே வருத்தத்தை தாங்க முடியாமல் அந்த சோகத்தை தாங்க முடியாமல் மாறுபடித்து புலும்போதை பார் எப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது நீலிக்கண்ணீர் சும்மா போறோம் நல்லா இருங்க உங்களுக்கா வேண்டிங்கன்னு சொல்லிட்டு அப்படி வந்துரும் யாரும் மடுவதெல்லாம் கிடையாது ஆக மாறடித்து புழும்புவீர்கள் அடுத்து அவர் தம் தூதரை பெரிய எக்காலத்துடன் அனுப்புவார் அவர் தம்முடைய தூதரை மானிட மகன் வருகிற போது அவர் தம்முடைய தூதரை அனுப்புவார் அவர்கள் உலகின் ஒரு கோடியிலிருந்து மறு கோடி வரை நான்கு திசைகளில் இருந்தும் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களை கூட்டி சேர்ப்பார்கள் நான்கு திசையில் உள்ளவர்களை அவர் தேர்ந்தெடுப்பார் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களை கூட்டி சேர்ப்பார் பெரியமானவர்களே ரெண்டாம் வருகின் போது என்ன நடக்கும் அப்படின்னா அவர் எல்லாரையும் சந்திப்பார் எல்லாரையும் கூட்டி சேர்ப்பார் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை அவர் எடுத்துக்கொள்வார் மற்றவர்களையெல்லாம் அவர் விட்டுவிடுவார் இன்னைக்கு நச்சதி வாசகத்தில் நாம் வாசித்தோம் இருவர் மாவடித்து கொண்டிருப்பர் ஒருவர் எடுக்கப்படுவார் மற்றவர் விட்டுவிடப்படுவார் ஒருத்தர் மோச்சத்துக்கு போவாங்க இந்த இந்த ஊர் நாம் வாழ்வோம் அல்ல கடவுளுடைய மீட்பில் ஒருவர் பங்கெடுப்பார் கடவுளுடைய தண்டனைக்கு ஒருவர் விட்டுவிடப்படுவார் அடுத்த பகுதி இன்றைய நச்சதி வாசகம்தான் தான் மாநில மகனுடைய வருகை பத்தி பேசுது மத்திய நட்சதி இருபத்தி நான்கு முப்பத்தி ஆறு மற்றும் நாற்பத்தி நாலாவது வசனம் அந்த நாளையும் வேலையும் பற்றி தந்தை ஒருவரை தவிர வேறு எவருக்கும் தெரியாது அந்த நாளை பற்றி மாநில மகன் எப்போ வருவாரு அந்த நாளை பற்றி யாருக்கும் தெரியாது தந்தைக்கு மட்டும்தான் தெரியும் உங்களுக்கு தெரியுமா ஃபாதர் தெரியாது யாருக்கு மட்டும் தெரியும் தந்தைக்கு மட்டும் கடவுளுக்கு மட்டும் தெரியும் விண்ணக தூதருக்கோ மகனுக்கோ கூட தெரியாது மகனுக்கோ கூட தெரியாது

நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார் அப்போ விவளிய நமக்கு என்ன சொல்லுது மானிட மகன் வருவார் அதில் பொய் கிடையாது நம்பவில்லை விவிலியத்தை நம்பல அப்படிதான் எடுத்துக்கொள்ள முடியும் விவிலியத்தை நம்பாதவர்கள் இந்த ஏசு இரண்டாம் வருகையை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை விவிலியத்தை நம்பக்கூடியவர்கள் விவளியத்தில் வரக்கூடிய இந்த வார்த்தையை நான் நம்பிதான் ஆக வேண்டும் இயேசு மீண்டும் வருவார் அதைத்தான் திருப்படையிலே நாம் சொல்லுகிறோம் இது விசுவாசத்தின் மறைபொருள் என்று குருவானவர் சொல்கிற போது நம்முடைய பதில் என்னவாக இருக்கிறது ஆண்டவரே நீ வருமளவும் உம்முடைய மரணத்தை அறிக்கைகின்றோம் உம்முடைய உயிர்ப்பையும் எடுத்து நீ வர வரைக்கும் நாங்கள் அந்த நம்பிக்கையை எடுத்துக்கொண்டிருப்போம் அந்த நம்பிக்கையில் நாங்கள் வாழ்வோம் நீங்க வருவீங்க என்பதுதான் விசுவாசத்தின் மறைபொருள் எப்போ வருவார் தெரியாது என்னைக்கு வருதோ தெரியாது விசுவாசத்து மறை பொருள் ஆனால் வருவார் சொல்லுவாங்க இல்லையா சினிமா வசனம் வர வேண்டிய நேரத்தில் கரெக்டா இதெல்லாம் ஞாபகம் பெரிய மாணவர்களே மானிட மகன் வருவார் வேதம் சொல்கிறது இப்போது திருவருகை காலம் என்பது கிறிஸ்து பிறப்பு விழாவுக்காக மட்டும் நம்ம தயாரிக்கிற காலம் அல்ல இது நாம் கடவுளை சந்திக்கக்கூடிய காலம் அது கடவுள் நம்மை சந்திக்க வரக்கூடிய காலத்துக்காக நாம் தயார் செய்யக்கூடிய காலம்தான் இந்த நான்கு வாரங்கள் எப்படி தயார் செய்வது இந்த திருவரகை காலத்தில் என்ன தயார் செய்ய போகிறோம் வெளி அடை அடையாளம் கண்டிப்பாக தயார் செய்வீங்க வீடு வாஷ் பண்ணுவீங்க சுத்தம் பண்ணுவீங்க முடிந்தவர்கள் பெயிண்ட் அடிப்பீங்க லைட் போடுவீங்க ஸ்டார் கட்டுவீங்க புது உடைகள் வாங்குவீங்க கிறிஸ்து பிறப்பு விழாவுக்காக எல்லாரும் என்ன செய்வார்களோ அதையும் நாம் செய்ய போகிறோம் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய அதே பணிகள் அதே முயற்சிகள் அல்லது அதே பிளான் நம்மளும் செய்ய போறோம் அது தப்பு கிடையாது தவறு கிடையாது ஆனால் கடவுள் நம்மிடம் என்ன எதிர்பார்க்கிறார் என்றால் அது மட்டுமல்ல திருவருகை காலத்திலே தயார் செய்வது நீ ஆண்டவரை சந்திப்பதற்கு தயார் செய் அல்லது ஆண்டவர் உன்னை சந்திக்க வருகிற போது நீ காத்திரு ஆயத்தமாயிரு ஆண்டவர் எப்போ என்னை சந்திக்க வருவாரு எனக்கு தெரியாது நான் எப்போ ஆண்டு சந்திக்க போறேன் தெரியாது என்னுடைய மரணம் எப்போ எனக்கு தெரியாது என்னுடைய கடைசி மூச்சு எப்போ என்னை விட்டு போகும் தெரியாது நான் எப்போது ஆண்டு சந்திக்க போகிறேன் என்பதும் எனக்கு தெரியாது ஆண்டோடு எப்போது என்னை சந்திக்க வருவார் என்பதும் எனக்கு தெரியாது எனவே நான் என்ன செய்ய வேண்டும் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் நாளைக்கு நான் இறந்தாலும் கூட நான் சந்திக்க சந்திக்கக்கூடிய இடத்தில் இருக்க வேண்டும் நாளைக்கு நான் மரணித்து போனாலும் கூட இந்த நொடியில் நான் இறந்து போனாலும் கூட என்னுடைய ஆன்மா ஆண்டோரை சந்திக்கக்கூடிய இடத்துல என்னுடைய ஆன்மா இருக்கணும் அவ்வளவு தூய்மையாக இருக்க வேண்டும் அவ்வளவு தூய்மையான வாழ்க்கை நான் வாழ வேண்டும் எனவே எச்சரிக்கையாயிருங்கள் என்று இந்த திருவருகை காலத்துல கடவுள் நம்மை அழைக்கிறார் என்னை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இன்னைக்கு நாம் இறந்தோம் என்றால் நாம் ஆண்டோரை சந்திக்கக்கூடிய நிலைமையிலே நாம் இருக்கிறோமா கடவுளை சந்திக்கக்கூடிய இடத்துல நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா என்னுடைய ஆன்மா ஆண்டுக்கு முன்னாடி போயிட்டு ஆண்டு சந்திக்கக்கூடிய நிலையில் என்னுடைய ஆன்மா இருக்கிறது என்று தைரியமாக நம்மால் சொல்ல முடியுமா இருங்கள் ஆயத்தம் செய்யுங்கள் ஆண்டு சந்திப்பதற்காக நாம் எல்லோருமே ஒரு பக்கம் தான் இயேசுனுடைய கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடுவதில் மட்டும் தான் ஆயத்தமாக கொண்டிருக்கிறோம் ஆண்டவரை சந்திக்க இறுதி காலத்தை அல்லது ஆண்டுோடிய அந்த நாட்களை சந்திக்க நாம் ஆயத்தம் ஆவதில்லை எனவே தான் பௌலடியார் ரெண்டாவது வாசத்தில் சொல்றாரு நாம் எப்படி ஆயத்தமாக இருக்க வேண்டும் அவர் சொல்லுகிறார் இதுவே இறுதி காலம் என அறிந்து கொள்ளுங்கள் பௌலடியார் சொல்லுகிறார் இதுவே இறுதி காலம் என அறிந்து கொள்ளுங்கள் பவுலடியாருடைய காலத்துல ஒரு நம்பிக்கை இருந்துச்சு என்ன நம்பிக்கைன்னா இயேசு உடனே வந்துடுவார் அப்பதான் மோச்சத்துக்கு போனார் இல்லையா இறந்து மோச்சத்துக்கு போனார் விண்ணகம் போன இயேசு உடனே வருவாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை தொடக்க கால திருச்ச வழி இருந்துச்சு அதனால் தான் பௌலடிய சொல்கிறார் நீங்கள் உழைக்காமல் இருக்கிறீர்கள் உழைக்காமல் உண்கிறீர்கள் உழைக்காத உண்ணல் ஆகாது ஏன் சொல்றாரு அதான் இயேசு வரப்போறாரு நாம நாமே எதுக்கு உழைக்கணும் நாம எதுக்கு கஷ்டப்படணும் நாம் எதுக்கு சேர்த்து வைக்கணும் சேர்த்து வச்சாலும் வீசதும் போகும் உலகம் தான் முடிய போதே இயேசு தான் வரப்போறாரு அதனால் வேலை செய்ய வேண்டாம் சோம்பேறிகளாக இருந்தார்கள் எனவே பவுலடிய சொல்கிறார் நீங்கள் உழைக்கவில்லை என்றால் உண்ணல் ஆகாது நீங்கள் மற்றவுடைய விசுவாசத்தை தலையிறீங்க நீங்கள் மற்றவுடைய வேலைகளை தலையிறீங்க ஒழுங்கு மரியாதை போய் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி எச்சரிக்கிறார் ஏன் அப்படின்னா அவங்க இயேசுடைய இரண்டாம் வருகை வரப்போகுது எதுக்கு வேலை செய்யணும் எதுக்கு சம்பாதிக்கணும் எதுக்கு உழைக்கணும் அப்படின்னு இருந்தாங்க அப்போ தொடக்க கால துரிச்சவையில் இயேசு உடனடியாக வந்துடுவார் அப்படி எண்ணத்துல இருந்தாங்க அதனால தான் சொல்றாரு இறுதி காலம் வந்துருச்சு என்பதை அறிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு அப்ப இறுதி காலம் வந்துருச்சு இருளின் ஆட்சியை விட்டுடுங்க ஒளியின் ஆட்சிக்குண்டானதை அணிந்து கொள்ளுங்கள் நீங்க இருளின் மக்களாக இருக்காதீங்க ஒளியின் மக்களாக வாங்க கடவுள் வருகிற போது நீங்கள் அவரை எதிர்கொள்ள வேண்டும் எனவே உங்களிடம் இருக்கக்கூடிய பாவங்களை விட்டுவிடுங்கள் சொல்லி சில பாவத்தை அவர் பட்டியலிடுகிறார் வாசகத்துல என்ன சொல்றாரு களியாட்டம் இன்னைக்கு வரக்கூடிய முதல் பாவம் களியாட்டம் இரண்டாவது குடிவேறி குடிவேறி மூன்றாவது கூடா ஒழுக்கம் கூடாத பழக்கம் நான்காவது காமவெறி ஐந்தாவது சண்டை சச்சரவு ஆறாவது ஊனியல்வின் நாட்டங்கள் இப்படியாக பட்டியலிடுகிறார் இன்றைக்கு இந்த பாவங்கள் எதுவுமே நான் செய்யலை அப்படின்னு சொல்லி நம்முடைய மனசாட்சி சொல்லும் நாம யாரும் களியாட்டத்தில் போயிட்டு நம்முடைய வாழ்க்கை வேஸ்ட் பண்ணலை அப்படி யாராவதுன்னு எனக்கு தெரியாது நான் நம்புறேன் களியாட்டத்தில் நம்ம யாரும் போறது கிடையாது ஹம் ரெண்டாவது குடிவெறி குடி வெறித்தனமாக அதுதான் நம்முடைய வாழ்க்கைன்னு சொல்லி குடிவெறியில் இருக்கிறவர்கள் அப்படி ஒன்றும் கிடையாது மூன்றாவது கூடா ஒழுக்கம் தேவையற்ற ரிலேஷன்ஷிப்ஸ் அப்படி இருப்பதாக தெரியல அதுக்கடுத்து காம வெறி அதுவும் நம்மிடம் இல்லை அடுத்து சண்டை சச்சிடு இது கொஞ்சம் இருக்கும் சண்டைகள் இருக்கும் சச்சுருள்கள் இருக்கும் ஊனியல்பின் நாட்டங்கள் ஊனியல்பின் நாட்டங்கள் இருக்கும் தேவையில்லாது பார்ப்பது தேவையில்லாது பேசுவது இப்படியாக பெரிய மாணவர்களே நாம் இந்த பாவங்களை அப்படியே நம்மக்கிட்டே இல்லை அப்படி வச்சுக்கிட்டாலும் கூட நம்மிடம் இருக்கக்கூடிய பாவங்கள் பௌலடியார் இதைதான் சொல்லி இருக்கிறார் ஆனால் கடவுள் வருகிற போது கடவுளை சந்திக்க முடியாமல் வைக்கக்கூடிய பல பாவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கு களியாட்டம் என்ற ஏதோ குடிக்கிறது பாதில் போயிட்டு கூத்தாடுவது அப்படி மட்டும் நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது இன்றைக்கு எதெல்லாம் எனக்கு மகிழ்ச்சி படுத்துகிறது எதை என்னை சந்தோஷப்படுத்துகிறது அவர்களுக்கு களியாட்டத்தை சந்தோஷம் கொடுக்கிறது என் வாழ்க்கையில் எது எனக்கு சந்தோஷம் கொடுக்கிறது எது எனக்கு என்னுடைய மகிழ்ச்சியாக இருக்கிறது எது எனக்கு பைத்தியமாக குடிவெறி போதையாக இருக்கிறது என்னுடைய பெயர் என்னுடைய புகழ் என்னுடைய அகம்பாவும் என்னுடைய ஆணவம் என்னுடைய திமிர் நான் தான் என்னுடையது எனக்கு மட்டும்தான் இதெல்லாம் என்றைக்கு களியாட்டம் இதெல்லாம் தான் நமக்கு மது இதெல்லாம் தான் நமக்கு போதை அது இல்லைன்னா நம்மளால் இருக்க முடியாது நான் என்னுடையது தான் நாம் தான் போதை யாருக்கு நாம் வழிவிட மாட்டோம் யார் சொல்வதையும் கேட்பது கிடையாது நான் மட்டும்தான் பெரியவன் நாம் மட்டும்தான் முதல்வன் நான் மட்டும் தான் முதன்மையானவர் அதிலிருந்து என்னால் விடுபட முடியாது இது போதை குடித்தால் மட்டும் போதை அல்ல நமக்குள்ள இருக்கக்கூடிய தற்பெருமை நமக்குள்ள இருக்கக்கூடிய சுயநலம் நமக்குள்ள இருக்கக்கூடிய கோபம் நமக்குள்ள இருக்கக்கூடிய அகம்பாவம் ஆணவம் திமிர் எரிச்சல் பகைமை வெறுப்பு இதெல்லாம் பொழுடைய சொல்லலை ஆனால் இது இருந்தாலும் கூட நாம் ஆண்டோரை சந்திக்க முடியாது பாவங்கள் கூட ஒழுக்கம் ஆண்டு சொல்ற கூட ஒழுக்கம் என்பது ஏதோ கணவன் தன்னுடைய மனைவிக்கு மனைவி தன்னுடைய கணவனுக்கு செய்யக்கூடிய விரோதம் மட்டுமல்ல பிரமாணிக்க இன்மை மட்டுமல்ல இன்னைக்கு நம்முடைய நண்பர்கள் யார் நாம் யாரோடு பழகுகிறோம் தெய்வ பக்தி இருக்கிறதா நாம் பழகக்கூடிய மக்களிடம் நல்ல மதிப்பீடுகள் இருக்கிறதா நம்முடைய நண்பர்களிடம் நல்ல பண்புகளோடு வாழக்கூடியவர்களோடு நாம் பழகுகிறோமா நல்ல வார்த்தை பேசுகளோடு நாம் பழகு பழகுகிறோமா நல்ல சிந்தனைகளோடு இருக்கக்கூடியவர்களோடு நாம் பழகுகிறோமா யாரோடு பழகுகிறோம் நம்முடைய நண்பர்கள் யார் நம்முடைய குடும்பத்துக்கு தேவையானவர்களா நம்முடைய குடும்பத்தினுடைய அமைதிக்கு தேவையானவர்களா யார் நம்முடைய நண்பர்கள் யார் நம்முடைய உறவுகள் அவர்களால் நம்முடைய வாழ்க்கையில நல்லது நடக்கிறதா அல்லது தீய வழியிலே நாம் போகிறோமா கெட்ட வழியிலே நம்மை அழைக்கிறார்களா யாரோடு நாம் சேர்ந்திருக்கிறோம் யாரை நண்பர்களாக வைத்திருக்கிறோம் கூடா ஒழுக்கம் சண்டை சச்சரவு குடும்பத்தில் சண்டை மனைவியோடு சண்டை கணவனோடு சண்டை பிள்ளைகளோடு சண்டை உற்றா உறவினோடு சண்டை வேலை செய்யக்கூடிய இடத்திலே சண்டை நம்முடைய அன்பியங்களை சண்டை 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 போட்டுக் கொண்டிருக்கிறோம் பெரியமானவர்களை சொல்கிறார் கடைசி காலம் வந்துவிட்டது எச்சரிக்கையாகிருங்கள் ஆயத்தம் ஆயிருங்கள் கிறிஸ்துமஸ் விழாவை நாம் எந்த விதமான இல்லாமல் கொண்டாடிட முடியும் ஆனால் இயேசுனுடைய இரண்டாம் வருகை தயாரிப்பு இல்லாமல் நாம் இயேசுவை சந்திக்க இயேசுனுடைய முதல் வருகை இயேசுடைய இரண்டாம் வருகை இதுதான் என்னுடைய தீம் முதல் வருகைக்கும் ரெண்டாவது வருகைக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன முதல் வருகை இயேசு கடவுளாக இருந்தார் மனுஷனாக வந்தார் கடவுள் தன்மையை விட்டுட்டு மனிதனாக வந்தார் இது முதல் வருகை இயேசுடைய இரண்டாம் வருகை அவர் மனிதனாக வரமாட்டார் இயேசனுடைய இரண்டாம் வருகையில மனுஷனா வரமாட்டார் கடவுளாகத்தான் வருவார் அவர் நீதிபதியாக வருவார் உலகை தீர்ப்பளிக்க அவர் கடவுளாகத்தான் வருவார் மனுஷனா வரப்போதில் இயேசுடைய முதல் வருகை அவர் குழந்தையாக வந்தார் வாது சூது தெரியாது குழந்தைக்கு மன்னிக்கிற கடவுளாக அன்பு செய்யக்கூடிய கடவுளாக வந்தார் முதல் வருகை கிறிஸ்துமஸ் இரண்டாம் வருகை குழந்தையாக அல்ல அவர் பாலிபராக அல்லது மெச்சூராக நல்லது எது தப்பு என்பதை பார்த்து நம்மை தண்டிக்க கூடியவராக வருவார் நல்லதென்னா நல்லது கெட்டது சொல்லக்கூடியவராக இருப்பார் நல்லது வாருங்கள் ஆசை என்னுடைய வலது பக்கம் வாருங்கள் விண்ணகத்துக்கு கூப்பிடுவார் தீயவர்களை அப்பால் போங்கள் என்று சொல்லி அவர் நமக்கு தண்டனை கொடுப்பார் குழந்தையாக நடுவராக வருவார் முதல் வருகையின் போது எல்லாரும் வாழ்வு பெற வேண்டும் என்று சொல்லி வந்தார் எல்லாருக்கும் வாழ்வு ஏழைகளுக்கு பணக்காரர்களுக்கு பாவிகளுக்கு நல்லவருக்கு எல்லாருக்கும் வாழ்வு ஆனால் இயேசுனுடைய இரண்டாம் வருகை எல்லாருக்கும் வாழ்வு கிடையாது நல்லோருக்கு மட்டும்தான் வாழ்வு நல்லோருக்கு மட்டும்தான் வாழ்வு ரெண்டு பேர் இருப்பார்கள் ஒருவர் எடுக்கப்படுவார் மற்றவர் விட்டுவிடப்படுவார் நல்லவரை எடுத்துக்கொள்வார் மற்றவரை ஆண்டவர் விட்டு விடுவார் இரண்டாவது வருகையில பிரிய மாணவர்களே முதல் வருகை அது மகிழ்ச்சியின் விழா கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சியின் விழா இயேசுனுடைய இரண்டாவது வருகை மகிழ்ச்சியின் விழாவாக இருக்காது அது பயமுறுத்துகிற அச்சுறுத்த நாளாக இருக்கும் கெட்டவர்களுக்கு அச்சுறுத்துகிற நாள் தீமையாடு செய்கிறவர்களுக்கு அது பயமுறுத்துகிற நாள் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று இருப்பார்கள் மாரடித்து புலம்புவார்கள் பயம் அச்சம் இருக்கும் இப்ப நாம எந்த விழாவை கொண்டாடுவதற்கு ஆயத்தம் செய்ய போகிறோம் வெறும் கிறிஸ்துமஸ் விழா அல்லது இயேசுன ரெண்டாம் வருகை நம்பிக்கை அறிக்கை அனைவரும் எழுந்து நிற்போம்